நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயலாளர் திரு. பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் சிறப்பு தலைவர் திரு. பாலசுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கடைகளுக்கும் குடோனிலிருந்து வரும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் பொருட்கள் வழங்கப்படுவதில்லை. நியாய விலை கடைகளுக்கு எடை குறைவாகவே வருகின்றது. எனவே பொருட்களை கடையின் பணியாளர் முன்னிலையில் ஒவ்வொரு மூட்டையையும் எடையிட்டு வழங்க ஆவண செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு முறையும் பொருட்கள் இறக்கும் போது கட்டாயம் இறக்கு கூலி கேட்கிறார்கள். அதை நகர்வு செய்யும் கூட்டுறவு நிறுவனமே வழங்க வேண்டும் என உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்க மாநில தலைவர் திரு. ஜெயச்சந்திர ராஜா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்க மாநில செயலாளர் திரு. மகேந்திரன், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்க மாநில செயலாளர் திரு. கோவிந்தராஜ், நிர்வாகிகள் சிங்காரவேல், நடராஜன், மோகன், மீனாட்சி, முகமது ஆரிப், சீதா, செந்தில்குமார், முருகையன், முரளி, தங்கராசு, செல்லமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சிவகங்கை மாதிரி தினம் நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி தினம் நடக்குது, அண்ணா நகர் மாதிரி தினம் நடக்குது. இன்னைக்கு பேப்பர்ல கூட ஏதோ ஒன்று வந்திருக்கு. எங்கேயாவது தவறு நடக்காத இடமே இருப்பான்னு தேடி பார்த்தா இல்லவே இல்லை. என்ன ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சன் டிவியில் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஊழல் இருக்கா, எங்கெல்லாம் நடக்குதுன்னு. எல்லா
அத்தியாவசியமான பொருள்கள் பொது விநியோக திட்டத்தின் மூலம் சரியான எடையில் பொருள்கள் கொண்டு செல்வதற்காக ப்ளூடூத் முறை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை வரவேற்கிறோம். அதே போல நியாய விலைக் கடைகளுக்கு பொருள்களை வழங்கும் போது அதே ப்ளூடூத் முறையை பின்பற்ற வேண்டும். அந்த கடையில் உள்ள தராசு மூலமாக சரியான எடையில் பொருள்களை தர வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. இரண்டாவதாக, இறக்கு கூலி என்பது நிர்வாகத்தால் வழங்கப்படுகிற சமயத்தில் பணியாளர்களிடம் தொந்தரவு பண்ணி மிரட்டி உரட்டி இறக்கு கூலியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, கட்டுப்பாடற்ற பொருள்களை அதிகாரிகளுக்கு கமிஷன் பெறுவதற்காக மக்கள் விரும்பாத பொருள்களை விற்கச் சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறார்கள். ஆகவே பணியாளர்கள் தான் எந்த பொருள் மக்களிடம் ஓடும் என்பதை தெரிந்து அவர்களிடம் இருந்து பட்டியல் பெற்று பொருள்களை வழங்க வேண்டுமே ஒழிய அதிகாரிகள் கப்பம் பெற்றுக்கொண்டு வழங்கக்கூடிய பொருள்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளையும் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அது மட்டும்.